பெத்தேல் வேற இடமா இருக்கு, ரெண்டு வேற வேற இடம் தான். அப்ப கடவுள் ஏற்கனவே பெத்தேல்ல வச்சு இஸ்ரேல் அவருக்கு பேரை வச்சுட்டா ஏன் பெனியேல்ல இன்னொருவருக்கு பேர் வைக்க மறந்துட்டாரா? ஏற்கனவே பேர் வச்சு மறந்துட்டாரா? இன்னும் இது போய் அவன் நினைச்சது இருக்கிறான், வேற ஒண்ணும் கிடையாது. நான் ரெக்கார்டை படிச்சுட்டு தான் விமர்சிக்கிறேன், அவனூரா நான் ஒண்ணும் சொல்லவே இல்லை. பைபிள்ல இல்லைன்னு சொல்லட்டும், அப்புறம் விவாதிப்போம். இருக்குது நம்பரை சொல்லி படிக்கிறேன். அது மாதிரி தேவன் ஆதாம நோக்கி சொல்றாரு, நீ இந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனிகளையும் புசிக்கலாம், ஆயினும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், ஏனெனில் அதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய். கடவுள் சொல்றாங்க. ஆதியாகமம் 2:15-17. அவர் செத்தாரா? இல்ல. வேற என்ன ஆச்சு? இதோ சொல்றாங்க, பின்பு தேவனாகிய கர்த்தர் இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போலானான். ஆதியாகமம் 3:22. நீ சாகவே சாவாய் என்று சொன்னார் கர்த்தரு, நடக்கல. திண்டாரு ஆதாமும் சாகவே சாகல. அவர் ஏடா ஜீவாத்மா பரமாத்மா இந்த மாதிரியான வளர்ச்சிக்கு நான் மதிப்பே கொடுக்க மாட்டேன் எப்பவுமே. ரெண்டு ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மா செத்துச்சு, இந்த ஆத்மா சாவாயின்னா செத்து போறதுன்னு அர்த்தம். சும்மா இந்த மாதிரி ஆத்மா அந்த மாதிரி ஆத்மா பிரிக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கிடையாது. அது தெரிஞ்சுக்கணும். எனக்கு இப்படி கூட சில பேர் சொல்லலாம், சாகவே சாவாய்ங்கிறது ஒரு எச்சரிக்கைக்காக வேண்டி நாம சொல்றோம் இல்லையா, தோலை உரிச்சிருவோமோ, அது ஒரு பயத்துக்கு சொன்னதா இருக்கலாம்ல, பயத்துக்காக ஒரு பொய் மிரட்டல் பண்ணிருக்கலாமேன்னா பண்ணலாம், மனுஷன் பண்ணலாம், தேவன் பண்ணக்கூடாதுங்க. அதையும் பைபிள் சொல்றது. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்லவே. எண்ணாகமம் 23:19. ஒரு மிரட்டலுக்கு பயத்துக்காக சொன்னார்னா அது நம்மளுக்கு தான் சரியா வருமா? தேவன் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல என்று எண்ணாகமம் 23:19 சொல்லுது. அது மாதிரி பாருங்க, கர்த்தர் உலகத்தை படைச்ச வரலாற்றை பைபிள்ல ஆதியாகமம் ஆரம்பம் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. அதுல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, 4ஆம் நாள்ல சூரியனை கடவுள் படைத்தார் என்று ஆதியாகமம் 1:16 சொல்லுது. எத்தனை நாள்ல சூரியன்? 4ஆம் நாள்ல கடவுள் சூரியனை படைச்சார். ஆனால் வேடிக்கை என்ன தெரியுமா? அதுக்கு முன்னே 3 நாள் ஆச்சு பாருங்க, காலையும் ஆயிற்று மாலையும் ஆயிற்றுன்னு சொல்லி 3 நாளைக்கு சொல்லப்படுது. 4ஆம் நாள் தான் சூரியனை படைச்சாரா? முதல் நாள் வானத்தை படைச்சார், காலையும் ஆயிற்று மாலையும் ஆயிற்று, பிறகு பூமியை படைத்தார், காலையும் ஆயிற்று மாலையும் ஆயிற்றுனா, ஏன் சூரியன் படைக்கிறதுக்கு முன்னாடி ஏரியா காலை ஏரியா மாலை? 4ஆம் நாள் தானே சூரியனையே படைக்கிறாரு. சூரியனை படைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி காலையாகும், எப்படி மாலையாகும்? அப்படி சொல்லுது பைபிள். 4ஆம் நாளில் சூரியனை படைத்தார் என்று 1:16 சொல்லுது. அதே நேரத்தில் ஆதியாகமம் 1:5 சொல்லுது, வானத்தை படைச்ச உடனேயே காலையும் ஆயிற்று மாலையும் ஆயிற்று. யாரை ஏற்றுக்கிற முடியுமா? சூரியன் வராமலேயே இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது ஒரு வேடிக்கை. கடவுள் வெளிச்சத்தையும் இருளையும் படைக்கும், கடவுள் வெளிச்சத்தையும் தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுள் என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்திற்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். முதல் நாள் நடக்குது. என்னைக்கு நடக்குது? முதல் நாள்ல தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுள்ன்ட்டாராம். வெளிச்சம் உண்டான உடனே வெளிச்சத்துக்கு பகல்னு பேர் வச்சாராம், இருட்டுக்கு இரவுன்னு பேர் வச்சுட்டாராம். ஏன் சூரியன் வராமலே ஒரு வெளிச்சம் வந்துருச்சுன்னு சொன்னா அப்புறம் கூட சூரியனை வேலை மறந்துட்டு படைக்கணும், அதுக்கு முந்தைய வெளிச்சம் வந்துருச்சான். ஏங்க வெளிச்சங்கிறது வந்து ஒரு கருவியை துணையை கொண்டு வரணும். எப்ப சூரியன் வருதோ வெளிச்சம் வரும், சூரியன் போது வெளிச்சம் போயிடும். அப்படித்தானே தவிர வெளிச்சம்னு ஒரு தனியா படைச்சிருக்கான். அந்த வெளிச்சம் இப்ப எங்க அந்த வெளிச்சம் இருக்கணுமா இல்லையா? சூரியன் மறைஞ்சு போன பிறகு அந்த மாதிரி வெளிச்சத்தை யாராவது பார்த்துருக்கீங்களா? இன்னும் அடிச்சிருக்கு எல்லாத்தையும். நோவா என்னும் தீர்க்கதரிசி வெள்ளப்பிரளயத்திலிருந்து மக்களையும் உயிரினத்தையும் காக்குவதற்கு எல்லா உயிரினங்களையும் கப்பல்ல ஏற்றுக்கொள்றாங்க. கப்பல்ல ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உள்ள விஷயத்தை கேளுங்க. மாம்சமான சகல ஜந்துக்களிலும் ஆணும் பெண்ணுமாய் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடு காக்கப்படுவதற்கு எடுத்துச் செல். ஆதியாகமம் 6:19. இதுல சுத்தமான சகல மிருகங்களிலிருந்தும் ஆணும் பெண்ணுமாய் 7 7 ஜோடும், ஆகாயத்து பறவைகளில் 7 7 ஜோடும் ஏற்றுக்கொள்ள சொன்னதாக ஆதியாகமம் 7:2-3 சொல்லுது. நோவா கப்பல்ல ஏற்றிக்கிட்டு போனது ஒவ்வொரு ஜோடியா, 7 7 ஜோடியா. கர்த்தர் 7 7 ஜோடி ஏற்ற சொன்னாரா, ஒவ்வொரு ஜோடி ஏற்ற சொன்னாரா? ஏன் தேவ ஆதித்யம் மூலம் தடுமாற்றம் வருது ஒரு ஆகமத்துக்குள்ளேயே? யோசிச்சு பாருங்க. அதுபோக விருத்த சேதனம் என்பது தேவனுக்கும் ஆபிரகாமுக்கும் அவன் தலைமுறை தலைமுறைக்கும் இடையே செய்யப்பட்ட நித்திய உடன்படிக்கை. ஆதியாகமம் 17:7-10 வரைக்கும் இருக்குதுங்க. விருத்த சேதனம் பண்ணப்படாதிருக்கிற ஆண் பிள்ளையா இருந்தால் அந்த ஆத்மா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் இனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். விருத்த சேதனம் பண்ணலன்னு சொன்னா அவன் அறுப்புண்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்லுது பைபிள்ல? ஆதியாகமம் 17:14 சொல்லுது. ஆனா சொல்றாங்க பாருங்க, அண்ணன் பவுல் அவர்கள் சொல்றார்கள், விருத்த சேதனம் அவசியமற்றது, அதனால் கிறிஸ்துவுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் வந்து என்றென்றைக்கு உடன்படிக்கை எடுத்ததாக அங்க சொல்றாரு. இயேசு கூட இதை மாத்தல. இந்த பின்னாடி வந்த பவுல், இயேசுக்கெல்லாம் ஒரு 150 வருஷத்துக்கு பின்னாடி வந்த இந்த பவுலடிகள் வந்துகிட்டு விருத்த சேதனம் அவசியமற்றது, அதனால் கிறிஸ்துவுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்படி சொன்னது இயேசு அல்ல, இப்படி சொன்னது இயேசு அல்ல. இயேசுக்கு பிந்தி வந்த ஒரு ஆள் மாற்றிருக்கிறாரு. அதுவும் கூட வேதம் இன்னைக்கு நம்பப்பட்டு இருக்கு. அது மாதிரி பாருங்க, பன்றியின் குழம்பு பன்றியின் குழம்பு விரிகுழம்பும் இரண்டாக பிளந்ததுமாயிருந்தும் அது அசை கூடாது, அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும். லேவியராகமம் 11:7. பறவைகளில் நீங்கள் புசியாமல் அருவருக்க வேண்டியவைகள் யாதெனில் கழுகும் கருடனும் கடலூர் ஆண்டியும் பருந்தும் சகலவித வல்லூரும் சகலவித காகங்களும் தீக்குருவியும் கூகையும் செம்புகமும் சகலவித வேகையும் ஆந்தையும் நீர்க்காகமும் கோட்டானும் நாரையும் கூளக்கடாவும் குருகும் கொக்கும் சகலவித ராஜாளியும் புழுக்கொத்தியும் வவ்வாலும் ஆகிய இவைகளே. இதுகெல்லாம் நினைச்சக்கூடாதான், சாப்பிடக்கூடாது என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரத்தில் இதெல்லாம் பழைய ஏற்பாடு ஒழுங்கு. ரோமர் சொல்றாரு பாருங்க, எந்த பதார்த்தமும் சுத்தம் உள்ளதுதான். ரோமர் 14:20, பிஞ்சு கொண்டால் மாத்திரம் 14:20. ஒரு பொருளும் தன்னுள்ளே தீட்டுள்ளதல்லவென்று இயேசுவுக்குள் அறிந்து, இயேசுக்குள்ள போய் அறிந்தார், இயேசுவை பார்க்காதால் இயேசுவுக்குள் அறிந்து நிச்சயித்திருக்கிறேன். ஒரு பொருளை தீட்டுடையது என்று எண்ணிக்கொள்பவன் எவனோ அவனுக்கே அது தீட்டாகும். ரோமர் 14:14. ரெண்டுல கடவுள் சொன்னது எது? ஹராமாக்கினார கூடாதுன்னு சொன்னாரு, அது கடவுள் சொன்னதா? அல்லது இயேசுடைய காலத்துக்கெல்லாம் பிறகு வந்து ஒருத்தர் இது அவனுடைய மனசுப்படிதான் தீட்டு நினைச்சாதான் தீட்டு, நினைக்காட்டி தீட்டு இல்ல, பன்றியில இருந்து கழுதையில இருந்து எல்லாத்தையும் தின்னுன்னு சொல்றாரு, இது கடவுளுடைய வார்த்தையா? இது வேதம். வேதத்தில் இப்படிப்பட்ட முரணா, இப்படிப்பட்ட குழப்பங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னும் பாருங்க, விருத்த சேதனம் மோசேயினால் உண்டாகாமல் இயேசுவே சொல்றாரு. இது விருத்த சேதனம் ஏன்னா அது திருப்பி திருப்பி படிக்கிறேன்னா விருத்த சேதனம் பாயிண்ட் வந்ததுனால விருத்த சேதனம் மோசேயினால் உண்டாகாமல் பிதாக்களால் உண்டாயிற்று. பின் மோசே அதை உங்களுக்கு நியமித்தான். மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இயேசு சொன்னதாக யோவான் 7:22, 23 இருக்குது. ஆனால் விருத்த சேதம் அவசியமற்றது, அதனால் கிறிஸ்துவுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி கலாத்தியர்ல 5:2 சொல்லி காட்டுறாரு. என்னங்க இது? எது சட்டம் கேட்டார். Quran ல இருக்க விருத்த சேதனம் வந்து Islam த்தினுடைய அடிப்படை தெரியாம என்ன பண்றது? Islam என்று சொன்னா Quran மாத்திரம் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அளித்த விளக்க உரைகளும் சேர்ந்ததுதான். இதை இப்ப பேசக்கூடாது, இன்றைக்கு எடுத்தெடுத்த Hadhees ஐ வாசிக்கக்கூடாது. Hadhees எண் 1601, Hadhees எண் 1503, Hadhees எண் 327 என்றெல்லாம் வாசித்தது எதனால்? எதுக்கு அவர் வாசிக்கிறாரு? அதுவும் Islam த்தினுடைய அம்சம். அல்லாஹ் சொன்னதும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னதையும் நாம ஏற்றுக்கிறோம், அதுதான் நம்முடைய அடிப்படை கொள்கைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு. அப்புறம் என்ன Quran ல இருக்கா Quran ல இருக்கான்னு கேட்கறது என்ன? Quran இலும் சில சட்டங்கள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விளக்க உரையாக தந்திருக்கிறார்கள், பல விஷயங்களை மொழிந்திருக்கிறார்கள். அந்த Hadhees சொல்ல இந்த அல் Hadhees தொகுப்பு இருக்க, இதான் Hadhees ஒரு வழங்கி வச்சிருக்காரு. இன்னும் Hadhees னா அது என்ன வரல, அதெல்லாம் சொன்ன நேரமாயிரும், அந்த அடிப்படையே வேணாம். Hadhees புக்கு ஒன்று கொடுங்க, Hadhees னா இருந்தே வழங்கி வச்சிருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை. காபான் நிலைக்கு குறிப்பிடுறாரு, அது தனிப்பட்ட விமர்சனம் விட்டுருங்க. என்ன அதனால Hadhees ல இருக்கியா சுனனும் மினல் ஃபித்ரா, ஹம்சும் மினல் ஃபித்ரா அல் ஹிதான் முதல்ல சொல்றாங்க. 5 காரியங்கள் பின்பற்றி நடக்க வேண்டிய வழிமுறைகளாகும். முதலாவது அல் ஹிதான், விருத்த சேதனம் செய்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரி, நசை, திருமதி ஆகிய நூல்கள்ல ஆதாரப்பூர்வமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadhees. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வதற்கும் நாங்கள் கட்டுப்படுவோம். அதுக்கு பிந்தி யாராவது இந்த மத்தேயு மார்க்கு மாதிரி வந்து ஆட்கள் சொன்னா தான் கேட்க மாட்டோமே தவிர அல்லாஹ் சொன்னதை நாங்கள் கேட்போம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்போம். ஏன் கேட்போம்னு கேட்டா Quran ல அல்லாஹ் சொல்றான் அத்தி ஒரு ரசூல்னு சொல்றான், ரசூல் கட்டுப்படுங்க. அதனால இதுவும் Quran ல உள்ளதுதான். விருத்த சேதனம் Quran ல இருக்க இருக்குன்னு ஓங்கி சொல்லுங்க. ஏன் Quran ல ரசூலு கட்டுப்பட சொல்றான், ரசூல் விருத்த சேதனம் பண்ண சொல்றாரு, அதுக்கு கட்டுப்படுறதும் Quran உ கட்டுப்படுறதுதான். Quran ல இருக்க இருக்குது விருத்த சேதனம். சரி, அப்புறம் பாருங்க, என்னை குறித்து நானே சாட்சி சொன்னால் என் சாட்சி மெய்யாயிராது, என்னை குறித்து நானே சாட்சி சொன்னா என் சாட்சி மெய்யா இருக்காது என்று யோவான்ல 5:31 இயேசு சொல்றார். இயேசு சொன்னதாக எழுதி இருக்கு. என்னை குறித்து நானே சாட்சி சொன்னாலும் என் சாட்சி உண்மையே, அது இயேசு சொல்றார். யோவான் 8:14, என்னை குறித்து நானே சாட்சி சொன்னால் என் சாட்சி மெய்யா இராது, உண்மையா இருக்காதுங்கிறார் இயேசு. அவரை திருப்பிட்டு சொல்றாரு, என்னை குறித்து நானே சாட்சி சொன்னாலும் என் சாட்சி உண்மையே. ரெண்டுல எது உண்மை சொல்லுங்க? ரெண்டு உண்மைன்னு சொல்லுங்க. அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராய் இருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவ கல்லாதவர் என்று யோவான் 7:15 சொல்லுது. இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார் என்று யோவான் 8:6 8:9 சொல்லுது. கல்லாதவராய் இருந்தாரா கற்றவராய் இருந்தாரா? ஒரே குழப்பம்.